நது தர்மோபசம்ஹாரம் அதர்ம பலசம்ஹிதம் ததேவ பலமன்வேதி தர்மஸ்சா தர்மநாசனஹ. அதெல்லாம் அப்படியே இருக்கு. உன்னோட அதர்மங்கள் தர்மங்கள்லாம் அழிஞ்சு போயிடுது, தர்ம பலன்கள்லாம் அழிஞ்சு போயிடுது. அதர்ம பலன் ஸ்டார்ட் ஆயிடுது. உன்னோட பாவ கணக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுக்கிறதுக்கு அடையாளம் தாண்டா ராவணா நான் உங்க ஊர்ல காலை வச்சதுன்னு. நான் உங்க ஊர்ல காலை வச்சது அதுக்குதான் பயந்துன்னு காலை வைக்க விட மாட்டேன், காலை வைக்க விட மாட்டேங்கிறான் மத்தியில. அதுக்காக தான் காலை வச்சா பாவ கணக்கு ஆரம்பிச்சாச்சுன்னு அர்த்தம். உன்னோட பாவ கணக்கு ஆரம்பிச்சாச்சு. இதுக்கு மூணு நாலு விஷயம் சொல்றேன். நீ வந்து பிரம்மாட்ட வரன் கேட்கறதே யாராலையும் மரணம் கூடாதுன்னு சொன்ன நீ மனிதர்களையும் விட்ட குரங்கையும் விட்ட அவ ரெண்டு பேரும் சிநேகமாயிருக்கா. ஃபர்ஸ்ட் சுக்ரீவனும் ராமனும் எங்கேயாவது சிநேகமாவாள? இதை சீதையே கேட்டா, நீ எல்லாம் சொல்றது கரெக்டு, குரங்கும் மனிதனும் எப்படி சிநேகமா வச்சுப்பான்னா? ஏன் அம்மான்னு கேட்டாள். குரங்கு மாதிரி உள்ள மனிதனோடையே சிநேகம் வச்சுக்க முடியல, ஒரிஜினல் குரங்கோட எப்படி சிநேகம் வச்சுக்க முடியும்? அதுக்கு ஆஞ்சநேயர் சொன்னார், நீங்க சொல்றது வாஸ்தவம் தான், அன்புன்னு ஒண்ணு இருந்ததுன்னா சிநேகம் வந்துடும். பிரியம்ங்கிறது இருக்கு பாருங்க, மதிப்பற்றதான செல்வம் அது. நீங்க பிரியத்தை காமிச்சேன்னா இந்த உலகத்துல பணியாத உயிரினங்களே கிடையாது. எந்த உயிரினமா இருந்தாலும் ஜீவராசியா இருந்தாலும் பிரேமைக்கு வசப்படும், அன்புக்கு வசப்படும். அன்பனும் பிடியில் அடங்கிடும் மலையே அப்படிங்கிறார் ராமலிங்க அடிகளார் சொல்லும்போது. எல்லாத்துக்கும் ஈஸ்வரனான பரமாத்மாவே நம்ம பிடியில வரானுங்கிறத இதெல்லாம் ஏமாத்திரம். இப்ப நீங்களும் நானும் பேசுறமே, நான் குரங்கு நீங்க மனுஷிய பெண்ணு, ரெண்டு பேரும் ஸ்நேகம் மேல மேல ராமாயணம் சொல்லு ராமாயணம் சொல்லு என்ன கேட்கலையா? அது மாதிரி தான் இங்க சொல்றார் ஆஞ்சநேயர். அது ஒரு அது ஒரு விஷயம். ரெண்டாவது பாயிண்ட், உன்னை விட பலசாலியான வாலி ஒரு பானத்தினால கொல்லப்பட்டான். மூணாவது பாயிண்ட், யாராலும் தாண்ட முடியாத சமுத்திரத்தை தாண்டி நான் வந்திருக்கேன். நாலாவது பாயிண்ட், ராத்திரி முழுக்க நான் லங்கையில இருந்திருக்கேன், உன்னோட எந்த டிடெக்டிவ் ஐக்கும் அது தெரியாது. எத்தனை விசாரணை, எத்தனை கேமரா. லங்கையோட அமைப்பை சொல்லட்டுமா? சதக்னி சதசங்குலான்னு இந்த கன்னி வெடிகள்னு உண்டு இராணுவத்துல புதைப்பா தெரியுமா?
அது மாதிரி நூறு அடிக்கு ஒண்ணு புதைச்சி வச்சிருக்கான். இந்த கண்ணி வெடிக்கு என்ன பிரச்சனைன்னா, புதைச்சவனே மிதிச்சா வெடிச்சிரும் அது. அதுக்கு வந்து புதைச்சவன் யாரு எதிரி யாருன்னு தெரியாது. இங்க ராவணனோட டெக்னாலஜி யாருன்னா எதிரி வந்தாதான் வெடிக்கும், லங்காக்காரன் தொட்டான்னா வெடிக்காது. இதுல பூந்து வந்திருக்கேன். அஞ்சாவது, என்னை இந்திரஜித்து பிரம்மாஸ்திரத்தை போட்டதுனால நான் பந்தப்பட்டு வரல, பிரம்மாஸ்திரத்துக்கு ஒரு மூணே முக்கால் நாழி கட்டுப்படுறேன்னு நான் பிரம்மாவுக்கு வரன் கொடுத்துருக்கேன். பிதாமகா ஹேஷவரோ மமாபியேஷோ யுபாகதா. எல்லாரும் பிரம்மாவை தேடின்னு போவா, பிரம்மா என்ன தேடின்னு வந்தார்ரா, வந்து வரன் கொடுத்துருக்கார். அந்த பிரம்மாஸ்திரம் ராட்சசர்கள் எப்ப சாதாரண கயரை வச்சு கட்டினார்களோ அப்பயே விட்டுடுத்து. பிரம்மாஸ்திரம் விட்டுடுத்துங்கிறது ராட்சசர்களுக்கு தெரியாது, இந்திரஜித்துக்கு தெரியும், எனக்கு தெரியும். நான் ஏன் வந்தேன்? உன்னை பார்க்கணுங்கிறதுக்காக வந்தேன். எதுக்கு உன்னை பார்க்கணும்னா உனக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லணுங்கிறதுக்காக. வேண்டாண்டா ராவணா, சொத்து நாசமா போயிடும்டா, வேண்டாண்டா, அதர்மம் பண்ணாதடா. மேலே வர்றதுதான் கஷ்டம், கீழே இறங்குறது ரொம்ப ஈஸி வாழ்க்கையில. வேண்டாண்டா அதெல்லாம் சொன்னார். அதெல்லாம் காலம் கடந்த உபதேசம். பட்டுதான் திருந்தணும்னா என்ன பண்ண முடியும்? இந்த குரங்க கொல்லுன்னா தூதர்களை கொல்லக்கூடாதுங்கிறது சட்டம். விபீஷண சுவாமி சொன்னோடனே வால்ல தீ வையின்னா, தீ வச்சாருங்கிற செய்தி சீதைக்கு தெரிஞ்ச உடனே அக்னி பகவானை பிரார்த்திக்க ஆஞ்சநேயருக்கு தீ சுடல்ல. தன்னை ஏன் தீ சுடல்லேன்னு அவருக்கு தெரியல. ஆனா சுடாத தீக்கு நாம பதில் ஒண்ணு பண்ணணும். நமக்கு ஒருத்தர் உபகாரம் பண்ணினா பதில் உபகாரம் பண்ணணும். கிருதேச்ச பிரதிகர்த்தவியா ஏஷ தர்ம சனாதனான்னு. அக்னி பகவானுக்கு உபகாரம்னா என்ன? ஏகாதசத்திரம் சொல்லி அபிஷேகம் பண்றதா? இந்தனம் விறக போடுறதுதான். எவ்வளோக்கு எவ்வளோ அக்னி பலமாகுமோ அந்த அளவுக்கு அதுக்கு கட்டை கட்டைகளை போடுறது தான் அக்னி பகவானுக்கு பூஜைங்கிறது. வச்சா எல்லாம் அமெரிக்கா மாதிரி வுட்டு ஹவுஸ் லங்கையில. இங்க ஒன்றும் கான் கான்ட்ரிக் கான்கிரீட் ஹவுஸே கிடையாது. நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் இந்த பூகம்பங்கள்லாம் வருது பத்தியில, இதெல்லாம் வுட்டு ஹவுஸ்ல ஒண்ணுமே கிடையாது. ஏன் எத்தனை பூகம்பம் வந்திருக்கு? தஞ்சை பெரிய கோவில் ஏன் விழல கோபுரம்? எத்தனை கோவில்கள் இருக்கு, எத்தனை கோவில்கள் இருக்கு, ஏன் விழல? அந்த டெக்னாலஜி.
அந்த மர வீடுகள் எல்லாத்துக்கும் வச்சு கடைசியில் வாழை சமுத்திரத்தில் நினச்சிருந்து சீதையிட்டையும் திருப்பி சொல்லிட்டு விடை பெற்றுட்டு இக்கரைக்கு வந்த உடனே குரங்குகள்லாம் எதிர்பார்த்துன்னு இருக்கிறதே திருஷ்டா சீதா கண்டேன் சீதையை அப்படின்ன உடனே சந்தோஷப்பட்டு என்ன நடந்ததுன்னு குரங்குகள் கேட்க நடந்ததெல்லாம் சொல்ல, அங்கதன் கூட சொன்னா நம்ம லங்கைக்கு போலாமான்னா வேண்டாம், நம்ம நடந்ததவே ராமர்கிட்ட சொல்லுவோம், ராமர் என்ன சொல்றாரோ அதுபடி நடப்போம்னு சொல்லி வர வழியில மதுவனம்னு ஒரு இடம், கிஷ்கிந்தைக்கு சொந்தமான ஒரு ப்ராப்பர்ட்டி, அது கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது இல்லை, ராஜாக்கு சொந்தமானது. குரங்குகளோன ராஜா அதெல்லாம் பார்ட்டி கொடுத்து ராத்திரியில இங்கேயே மெட்ராஸ், நம்ம நீங்க ஆழ்வார்பேட்டைக்குள்ளேயே நாலு தெருக்குள்ள சுத்தி வந்தா புரியாது, மெட்ராஸை ஒரு ரவுண்டு வாங்கோ, எத்தனை திருட்டு பயலோட திருட்டு சொத்து இருக்குன்னு தெரியும். தாண்டினா பெருசு பெருசா ரோடே தெரியாம ரோட்லேருந்து பார்த்தாலே பார்க்க முடியாதபடிக்கு காம்பவுண்டு சுவரோட எஸ்டேட் வீடெல்லாம் இருக்கு அவுட்டர்ல. என்ன நடக்கிறது உள்ளேன்னே தெரியாது. பண்ணை வீடுகள்னு சொல்லுவா டெல்லியிலெல்லாம், இங்கேயே இருக்கு இந்த ஊர்லயே. ரகசிய சந்திப்பெல்லாம் அதில் தான் நடக்கும். ஈசிஆர் பக்கம் இருக்கு, ரெட் ஹில்ஸ் பக்கம் இருக்கு. அது மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு. ஈசிஆர் பக்கம் உள்ள வீடு மாதிரின்னு என்னமா சொல்றேன்னா உள்ள இல்லாத சரக்கே கிடையாது. எல்லா வகையான ட்ரிங்க்ஸும் வச்சிருக்காங்க. ஒன்றும் சாதாரண இந்த ஸ்பிரிட்டில் தண்ணி கலந்து விற்கிறானே அந்த மாதிரி சரக்கு இல்லை. புதைச்சி வச்சு மூவாயிரம் வருஷம் நாலாயிரம் வருஷம் ஆறுது கீழே. அதெல்லாம் ரொம்ப நாளாக இதெல்லாம் ராமாயணத்தில் அப்படியே இருக்கு. அதனால நான் சொல்றேன், நானும் அதை பேசல. ஓஹோ இவ்வளோ டீட்டெயில்ஸாக தீட்சிதர் பேசுறாரே, இதை பற்றி நல்லா தெரியும் போல இருக்கு தீட்சிதர்னு சொல்ல வேண்டாம். ராமாயணத்துல இருக்கு, அப்படி இந்த சப்ஜெக்ட்ல இருக்கு. குரங்குகளுக்கெல்லாம் ரொம்ப நாளாக அதை டச் பண்ணணும்னு ஆசை. இப்போ ஒருத்தர் நேத்திக்கு சொன்னார், என்ன சொன்னார்னா, ட்ரம்ப் இப்படி பண்ணினானே அதனால என்ன லாபம்னா இனிமே நமக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சாமான்லாம் கிடைக்கும்னாரு. நமக்கு எது உபயோகிக்கணுமோ அதெல்லாம் வெளிநாடுக்கு எக்ஸ்போர்ட். நல்ல டீ பொடி, நல்ல காபி பொடி, நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல உற்பத்தி சாமான்கள், இதெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டு செகண்ட் த்ரீ தேர்டு குவாலிட்டி தான் சாதாரண மனுஷர்களுக்கு கிடைக்கிறது. இனிமே நல்ல சாமான் கிடைக்கும் நமக்கு.
அது மாதிரி அங்க நல்ல பதார்த்தம் அதை சாப்பிடணுங்கிறது ஆஞ்சநேயர்கிட்ட கேட்க ஆஞ்சநேயர் சொன்னார், நானா சொந்தக்காரன்னார். சத்திரத்து சாப்பாட்டுக்கு தாத்தையங்கார் என்ன அனுமதி கொடுக்கறதுன்னு ஒரு வச்சனம். சாப்பாடோ சத்திரத்து சாப்பாடு, அதுக்கு என்ன தாத்தையங்கார் அனுமதி கொடுக்கணும்? அது மாதிரி இது என்னோடதே ப்ராப்பர்ட்டியே கிடையாது, என்ன வந்து கேட்குறீங்கன்னா அங்கதானே கேள்வின்னா அவன் தான் சொத்துக்கு சொந்தக்காரன். அங்கதான் சொன்னான் பேஷான்னா எல்லாம் உள்ள புகுந்து குடிச்சுது. அதெல்லாம் ஒரு சர்க்கன்னு சொல்ற. நான் அதெல்லாம் சொன்னேன்னா இப்போ டைம் கிடையாது எனக்கு பட்டாபிஷேகத்துக்கு. எப்படி குடிச்சதுங்கிறத மட்டும் சொல்றேன். வாயால குடிச்சு மூக்கால சொட்டுற அளவுக்கு குடிச்சது, மூக்கால சொட்டுற அளவுக்கு குடிச்சது. குடிக்க ஆரம்பிச்ச உடனேவே பொதுவா இந்த இந்த மத்திய பானம் இருக்கு பாருங்க, இந்த கல்லுன்னு சொல்லுவா. கல்லும் மதுவும் ஒன்றும் இல்லை, கல்லும் சாராயமும் ஒன்றும் கிடையாது, கல்லும் மதுவும் ஒன்றும் கிடையாது. கல் பழையது சாப்பிட்ற, பழையதையே நாலு நாள் வச்சுருந்தா கல்லு தான். அது மாதிரி தான் அது. இது வந்து இதுக்கு ஒரு குவாலிட்டி என்னன்னா உண்மை விளம்பி சொல் விளம்பி அப்படின்னு தமிழ்ல பேர் அது. அப்படின்னா என்னன்னா அதை சாப்பிட்டான்னா என்ன சொல்லணும்னு நினைக்கிறானோ மறைச்சு வச்சிருக்கிறத சொல்லிடுவான். குடிக்கிறவன்லாம் கெட்ட கெட்டவன் இல்லை, குடிச்சிட்டு அவன் எப்படி நடந்துக்கிறாங்கிறத வச்சுருந்தா அவனோட சுபாவம். நல்லவன் குடிச்சான்னா மல்லாக்கப்படுத்தின ஆஸ்திக சமாஜத்துல இன்னைக்கு ராமாயணத்துல என்ன சொன்னார் தீட்சிதர்னு அதை பத்தி பேசிட்டு இருப்பான், இப்படி சொன்னாரேன்னு. அயோக்கியன் குடிச்சான்னா ஸ்ட்ரீட் லைட்டு போஸ்ட்டுக்கு கம்பம் இருக்கு பாருங்க, அதை பார்த்து என்ன முறைக்கிற அப்படிமா. இது அவனோட சுபாவம். அது இது அது அது சுபாவத்தை காமிச்சது. காயந்தி கேச்சித், பிரகசந்தி கேச்சது, நிருத்தியந்தி கேச்சது, பிரணமந்தி கேச்சது எல்லாம் சொன்னார். கிளம்பி நேர ராமபிரான்ட்ட வந்து எல்லாம் குடிச்சு அரை அரை மயக்கத்துல இருக்கா, எல்லாம் போய் திருஷ்டா சீதா திருஷ்டா சீதா எல்லாரும் பார்த்தது ஆஞ்சநேயர் தான், எல்லா குரங்கும் நாங்க பார்த்தோம்னு. ராமர் சந்தோஷப்பட்டு எல்லாம் சேர்ந்து போய் சீதையை பார்த்துட்டு வந்திருக்கா. சீதை இருக்கா, சௌக்கியமா இருக்காளா, எங்க இருக்கா, எந்த இடம், பேர் என்னன்னா அதுக்கு அசோகவனம் லங்கேங்கிறது மறந்து போயிடுது. ஏன்னா புத்தி அதுக்குள்ள கெப்பாசிட்டி அவ்வளவுதானே சொல்லுங்க. நீங்க என்னதான் எழுதி கொடுத்தாலும் புத்தி இருந்தா தானே படிக்க முடியும். அதை கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்கணும். ஒரு டம்ளர் இது வந்து ஒரு லிட்டர் ஃப்ளாஸ்க்குன்னா இதை கொண்டு போய் மெரீனாவில் நீங்கள் நாலு மணி நேரம் உள்ள சமுத்திரத்துக்குள்ளே வச்சதுனால இது என்ன நாலு லிட்டர் குடிக்குமா என்ன? இதோட கெப்பாசிட்டி ஒரு லிட்டரு தான். அது மாதிரி என்ன கிளாஸ் எடுத்தாலும் என்ன டீச்சிங் பண்ணாலும் என்ன சொல்லி கொடுத்தாலும் அந்த புத்திக்கு என்ன எட்டுறதோ அவ்வளோதான் எட்டுறோம். அதுக்கு மேலே இவைகளுக்கு ஞாபகம் வச்சுக்க முடியல. உடனே ஊரே சொல்ல தெரியல. அது நான் சரி, நான் பேசக்கூடாதுன்னு நினைச்சாலும் சில விஷயங்கள் எனக்கு தாண்ட முடியல. இந்த சனாதன தர்ம எதிர்ப்பு பிரச்சாரம் இருக்கு பத்தியில, அதை பத்தி பேசுறவன் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தன் கூட சனாதனம்னு சொல்லலை, சனாதானம்ங்கிறான். அந்த வார்த்தையே வாயில வரல, அதுக்கு என்ன மீனிங்னு தெரியல. இவன் எதுக்குறானா கொளுத்துறானா, வாங்குற காசு அதுக்காக கத்துறான். அதான் எங்க தாத்தா சொல்லுவார், இதுக்கெல்லாம் பதிலே சொல்லக்கூடாதுன்னு. இந்த மாதிரி கத்துறாம தெரியல, அவனுக்கு பதில் சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாதுன்னா வாங்குற காசுக்கு கூவுறான், அதான் விஷயம். ஆஞ்சநேய சுவாமி வந்து பதிவிரதா தர்மத்தை நேர பார்த்தேன்னு, சீதையை பார்த்தேன்னு சொல்லலை, பதிவிரதைய தர்மத்தை நேர பார்த்தேன். சீதை கொடுத்த மோதிரத்தை கொடுக்க, சீதை நமஸ்காரத்தை சொல்ல, சீதைக்கு சமாதானம் சொல்லி நீங்க வந்து ஐஷன்பே பட்டாபிஷேகம் நடக்கும்னு சொன்னேன் அப்படின்னு சுந்தரகாண்டத்திலேயே பட்டாபிஷேக ஸ்லோகமும் இருக்கு. நிவிரு கடைசி அத்தியாயத்துல நிவிருத்தவனவாசஞ்ச துவயா சார்த்தமரிந்தமா அபிஷிக்தமயோத்யாயாம் க்ஷிப்ரம் திரக்ஷசி ராகவம். தசரதத்தை ஆரம்பிச்சு ராமாயணம் நடுப்புல ஆரம்பிக்கிறது பட்டாபிஷேகத்தை முன்னாடி. எப்படி பாரதியார் ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்றுங்கிறார். அவர் பாடுற காலத்துல சுதந்திரம் அடையல, சுதந்திரம் அடையிறதே அவர் இல்லை. சுதந்திரம் அடைஞ்சா என்ன பாடணுமோ அதை பாடி வச்சுட்டு போயிட்டாரு. அது மாதிரி இந்த இடத்துல பட்டாபிஷேகத்தை உள்பட ஆஞ்சநேயர் சொல்லிடுறார். அதனால சுந்தரகாண்டமே பாராயணத்துக்கு ஃபுல் ராமாயணமும் வந்துடுறது. சொல்லி வா அப்படின்னா இந்த மகான்கள் கருணை எல்லாம் பார்த்தாதான் நான் சொல்றது புரியும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நிக்கணும் நாம. அவ கிருப அப்பதான் பூர்ணமா அனுபவிக்க முடியும். நீங்க ஒண்ணு சங்கல்பிச்சுட்டேன்னா அது தடுக்கும். அது இப்படி நிக்கிறது இங்க வா அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு கட்டு ஆஞ்சநேயர். ஏஷ சர்வஸ்வபூதோமே பரிஷ்வங்கோ ஹனுமதா மயா காலமிமம் பிராப்ய தத்தஸ்தஸ்ய மகாத்மனா. என்னையே கொடுத்தேன்டா ஆஞ்சநேயா உங்ககிட்ட அப்படின்னா, இதுக்கு மேல வாழ்க்கையில ஆஞ்சநேயருக்கு என்ன கிருபேன்னு ஒண்ணு தனியா வேணுமா? இதே சுக்ரீவன் விபீஷணனோ குஹனோ இவாளெல்லாம் கையை தான் பகவான் தொட்டான். கையை தட்டி என் தம்பி மாதிரின்னா. ஞானிகளான மகரிஷிகள் வந்து கட்டிக்கணும்னு சொல்ல போது தண்டகாரண்யத்துல மாட்டேன்னுட்டான் பகவான். இந்த ஆஞ்சநேயரை கட்டிக்கிறான் பகவான். என்னையே கொடுத்தேன்.
அதற்குள்ள அங்க லங்கையில எல்லாம் எரிஞ்சு போய் அர்த்த ராத்திரி நடு ரோட்ல ரெண்டு மணி நிசின்னு பேர், ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் நிசின்னு பேர். இந்த சமயத்துல நாம் முழிச்சுக்க கூடாது சாஸ்திரப்படி. கரெக்டா பத்து மணியிலேருந்து மூணு மணி பர்யந்தம், பதினோரு மணி கரெக்டா சொல்லணும்னா பதினோரு மணிலேருந்து மூணு மணி பர்யந்தம் முழிச்சுன்னு இருக்கக்கூடாது, தூங்கணும். ஆலோசனைகள்லாம் பண்ணக்கூடாது, முடிவு எடுக்கக்கூடாது. பிரம்ம முகூர்த்தத்துல முடிவெடுத்தா விசேஷம் கூட. உஷசம்ச கார்கியஸ்து, நாலு மணிக்கு மேல உட்காந்துன்னு ஆலோசனை பண்ணினா விசேஷம் கூட. இந்த ஏன் சொல்றேன்னா ஜோதிஷ சாஸ்திரப்படி இந்த நிசியில பண்ற காரியம் ஒண்ணுமே உருப்படாது. ஒரு மணிக்கு பண்ற காரியம் ஒண்ணுமே உருப்படாது. அப்படியா? நிஜமாவா சொல்றேன்? உண்மையாவா? சின்ன உதாரணம் சொல்றேன். நமக்கு சுதந்திரம் கிடைச்சதே அதுக்கு திருஷ்டாந்தம். இன்னி பிறந்த உருப்படலையே, சுதந்திரம் அர்த்த ராத்திரியில கொடுத்தான், இன்னி பிறந்த உருப்படலை. அர்த்த ராத்திரியில ஒண்ணுமே செய்யக்கூடாது. உட்காந்து யோஜனை பண்ணி முடிவை சொல்லி வேற யோஜனை கேட்கறான். அதெல்லாமே தப்பு. முதல்ல இதுக்கு என்ன ப்ராப்ளத்துக்கு என்ன சொல்யூஷன்னு கேட்கலாமே தவிர சொல்யூஷனை சொல்லிட்டு ப்ராப்ளத்தினுடைய ஒரு ரிசல்ட்டை சொல்லிட்டு சொல்யூஷன் கேட்கலாம் இப்படிலாம் கேட்கறான். அப்படின்னா என்னன்னு புரியுற மாதிரி சொல்றேன். இப்போ கதை முடிஞ்ச உடனே ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்கிறார், பதினஞ்சாம் தேதி நான் வெளிநாடு போறேன், டிக்கெட்லாம் வாங்கியிருக்கேன், நாள் நன்னா இருக்கா? பதினஞ்சாம் உதாரணத்துக்கு சொல்றேன், பதினஞ்சாம் தேதி போறேன், வெளிநாடு போறேன், டிக்கெட் வாங்கிட்டேன், எல்லாத்தையும் தீர்மானம் பண்ணிட்டு நாள் நன்னா இருக்குன்னா கேட்கான்னு என்கிட்ட கேட்டா நான் நன்னா இல்லைன்னு சொன்னா அவன் முட்டாளவன், அவன் தான் முடிவை சொல்லிட்டானே போறேன்னு. அது மாதிரி நாம முடிவை சொல்லிட்டு யோஜனை கேட்கக்கூடாது. இவன் கேட்கறான், அதேயாச்ச மயா சீதா வத்யோ தசரதாத்மஜோ, சீதையை திருப்பி கொடுக்க கூடாது, ராமரை லக்ஷ்மணனை கொன்னுடனும், இதுக்கு யோஜனை சொல்லுன்னா அவ தலைக்கு தலை சொல்ல விபீஷண சுவாமி மட்டும் சொன்னார், நீ பண்றது எதுவுமே கரெக்ட் கிடையாதுன்னு. நீ நினைச்சுட்டு இருக்க இதெல்லாம் சமாளிச்சு வெளியில வந்துடலாம்னு. இவர் ஒரு குரங்கு வந்துட்டு போனதுக்கு நம்ம நடு ரோட்ல நிக்கிறோம். இன்னும் கோடிக்கணக்கா குரங்கு அதெல்லாம் வந்ததுன்னா என்னன்னு தெரியாது. நம்மக்கிட்ட ஆயுதங்கள்லாம், இவர் ஆயுதங்கள் நமக்கு தேவை, அதுக்கு ஆயுதங்களே தேவையில்லை. தம்ஷ்ராயுதாச்சைவ நகாயுதாச்ச பிரதீயதாம் தாசரதாய மைதிலி யாவன்ன கிருண்ணந்தி சிராம்சி பாணாஹ ராமே ரிக்ஷா ராட்சச புங்கவானாம் வஜ்ரோபமா வாயு சமான வேகாஹ பிரதீயதாம் தாசரதாய மைதிலி தர்ம பிரதானஸ்ய மகாரதஸ்ய இக்ஷ்வாகுவம்ச பிரபவஸ்ய ராஜ்ஞா. எல்லாம் வேண்டாம் அண்ணா, சீதையை திருப்பி கொடுத்துட்டா இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சு போயிடும். இப்ப நமக்கு அவனுக்கு என்ன சண்டை? அவன் சொத்தை நாம புடுங்கி வச்சிருக்கோம், திருப்பி கொடுத்தா பிரச்சனை தீர்ந்து போறது. ஒரு ராஜா தன்னை பற்றி யோஜனை பண்ணக்கூடாது, தன் மக்களை பத்தி யோஜனை பண்ணணும். மக்களோட நலனுக்கு தான் ராஜா. நீ சண்டையை கிளப்பி விட்டுட்டேன்னா எல்லாரும் அழிஞ்சு போயிடுவா. வேண்டாம்னா ஏன்னா நீ நினைக்கிற மாதிரி ராமன் சாதாரண ஆள் இல்லைன்னு ராமரையும் கொண்டாடினா உடனே அவனுக்கு கோபம் வந்து நீ தான் எனக்கு சத்ரு, ராமன் இல்லை, வெளியில போடான்னு. யார? விபீஷணன். நல்லது சொன்னாலே அப்படிதானா? விபீஷணன் கேட்கிறான். ஹிதவாதின்னு சில பேர், பிரியவாதின்னு சில பேர். பிரியவாதின்னா நமக்கு பிடிச்சதை சொல்லுவா, ஹிதவாதி நமக்கு எது நல்லதோ அதை சொல்லுவா. நமக்கு பிரியவாதியை தான் பிடிக்கும், ஹிதவாதியை பிடிக்காது. ஆனா நம்ம பர்ஸு வெயிட்டா இருந்தா ஊருக்கு பத்து பேர் பிரியவாதி கிடைப்பான். உலகம் முழுக்க தேடினாலும் நமக்கு நல்லது சொல்றவன் ஒத்தன் கூட கிடைக்க மாட்டான். அப்படியே கிடைச்சு அவன் சொன்னாலும் நாம கேட்க மாட்டோம். பக்தாச்ச துர்லபா ஸ்ரோதாச்ச துர்லபா அப்படின்னா பக்காவா புரியுற மாதிரி சொல்லணும்னா, அம்மா பிரியவாதி, ஃப்ரெண்டு அம்மா ஹிதவாதி, ஃப்ரெண்டு பிரியவாதி. ஃப்ரெண்டு சொல்றதை தான் கேட்பான், அம்மா சொல்றதை கேட்க மாட்டேம்மா சொல்லுவா. வேண்டாண்டா இப்படிலாம் கண்டதை சாப்பிடாத அப்படின்னு. குழந்தைகளுக்கு புரியணுமே அது. கண்ணு கட்ட பிறகு என்ன சூரிய நமஸ்காரம்? உடம்ப இழந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. இன்னைக்குமே வைத்திய ஃபீல்டில் விசாரிக்கிறவாளுக்கு தெரியும். ஒரு காலத்துல எண்பது தொண்ணூறு வயசுக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு ரெக்கவர் ஆகி வந்தவாள்லாம் உண்டு. இன்னைக்கு அது கிடையாது. வயசை பொறுத்து இருக்கு, அதுவும் உங்களுடைய உடம்பு டேமேஜை பொறுத்து இருக்கு. ஒழுங்கா வச்சிருந்தாலே அந்த மருந்து பாதி டேமேஜ் பண்ணிடும் ரெக்கவர் பண்றேங்கிற பேர்ல. அதுலேருந்து மீண்டு வர்றதே பெரிய விஷயம். ஒழுங்கா இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பொட்டலம் கட்டி கொண்டு போக வேண்டியதான். கண்டதை சாப்பிட்றது, கண்டபடி இருக்கிறது, கண்டதை தூங்குறது, எல்லாம் நாசமா போயிடும் வாழ்க்கை. மிருகமா என்ன வாழ்க்கைங்கிறது? வாழ்க்கை மிருகமா என்ன?
விபீஷணன் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி நேர ராமர்கிட்ட வர சரணம் அடைஞ்சேன்னு சொல்ல குரங்குகள்லாம் ராமர்கிட்ட வந்து சொன்ன உடனே விபீஷணனை சேர்த்துக்கணும்னு ராமர் விருப்பப்பட சுக்ரீவன், ஜாம்பவான் இன்னும் சில பேர்கள்லாம் வேண்டாம்னு சொல்ல ஆஞ்சநேயர் சொன்னார் சேர்த்துக்கணும். ராமருக்கு அதுதான் இஷ்டம். சுக்ரீவனுக்கு மூஞ்சி மாறி போயிடுது. இந்த சீதையை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்மளை தவிர்க்கிறார் ராமர்னு நினைச்சான். அப்படி இல்லை. சில பேருக்கு பிராடு மைண்ட் இருக்காது. ஒரே சமயத்துல பல பேர்கிட்ட நாம் சிநேகம் வச்சுட்டு பல பல பேர்கிட்ட பிரியமா இருந்தா அவளுக்கு புரியாது. ஒரு சின்ன விஷயத்தை பேசிட்டு சின்ன விஷயத்துல நம்ம கிட்ட சிநேகமாயிட்டு என்னமோ மொத்தமே நாமே அவளுக்கு சொந்த மாதிரி நினைப்பாங்க. முதல்ல வந்து அவளை பார்க்கணும், அவள்கிட்ட பேசணும், அவளை வாங்கணும்னு சொல்லணும். எங்க ஃபீல்டில் உள்ள ப்ராப்ளத்தை சொல்றேன். அதனால இங்க அந்த அதுக்கு இடமே கொடுக்க மாட்டோம் நாங்கெல்லாம். இங்க பிரியங்கிறதெல்லாம் வேற, அதையும் தாண்டி பப்ளிக் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறத அவ பிரியமாயிருந்தா சந்தோஷம், பிரியமா இல்லைன்னா அன்னைக்கு பிரியமா இருந்தாரு, நான் கொண்டு டொனேஷன் கொடுக்குற அன்னைக்கு பிரியமா இருந்தாரு, என்ன டொனேஷன் என்ன அவருக்கா கொடுத்த? தர்ம காரியம் நடந்தது டொனேஷன் கொடுக்குற, அதோட அது முடிஞ்சு போச்சு. அது ஒருத்தருக்கு சொத்தை எழுதி கொடுத்தா அவர் பிரியமா இருக்கணும்னே இன்னைக்கு எதிர்பார்க்க முடியல. பிரியம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. ஆயிரம் விஷயம் இருக்கு நமக்கு, ஆயிரம் வேலைகள், ஆயிரம் விவகாரம். அதனால மனசை குறுக்கின்லாம் உலகத்துல பழகக்கூடாது. சுக்ரீவன் அது மாதிரி பழகறான். ஆஞ்சநேயருக்கு தான் முக்கியத்துவம்னு கிட்டக்க வந்தான் ராமர்கிட்ட, நான் இந்த விபீஷணனை சேர்த்துக்கலாமா கூடாதாங்கிறதுக்கு நான் ஒரு யோஜனை சொல்றேன், ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுன்னா போருமான்னு கேட்டார் ராமர். இப்போ நான் சொன்ன மாதிரி தான், நீ அரை மணி நேரம் யோஜனை பண்ணா என்ன, அஞ்சு நாள் யோஜனை பண்ணா என்ன பண்ணுன்னா வந்தான். யோஜனையை முடிச்சிருந்து விபீஷணன் நல்லவனா கெட்டவனா, சௌக்கியமா இருக்கிறதே வந்தானா கஷ்டமா இருக்கிறதே வந்தானா, நல்ல காலத்துல வந்தானா கெட்ட காலத்துல வந்தானா, இதெல்லாம் அங்க ஆர்குமெண்ட்ல இருந்த விஷயங்கள். அதெல்லாம் விட்டுட்டு பெரிய ஆபத்து இருக்கிற சமயத்துல அண்ணாவை விட்டுட்டு வந்தவன் அவனை எப்படி நாம சேர்த்துக்கலாம்னு கேட்டான்.
பரம ஆபத்து அடைஞ்ச சமயத்துல சொந்த அண்ணாவை விட்டுட்டு வந்தவன், அவனை எப்படி நாம சேர்த்துக்கலாம் அப்படின்னா. இப்படி அவன் சொன்ன உடனே ராமர் கலுக்குன்னு சிரிச்சுட்டார். ஈஷதுத்ஸ்மயமானஸ்து லக்ஷ்மணம் புண்ணிய லக்ஷணம். ஒரு ஒரு சின்ன நமிட்டு சிரிப்பு சிரிச்சார். தான் சிரிச்ச காரணத்தை யாரு புரிஞ்சுட்டு இருக்கான்னு பார்த்தா லக்ஷ்மணன் இப்படின்னு அவன் சிரிச்சுட்டு இருக்கான். ஆஞ்சநேயருக்கே புரியல ராமர் ஏன் சிரிச்சார்னு, ஒருத்தருக்குமே புரிஞ்சுக்க முடியல ஏன் ராமர் சிரிச்சார்னா. அவன் சொன்ன பாயிண்ட் ஒசத்தியான பாயிண்ட், அதை அவன் சொல்லக்கூடாது. அண்ணா தம்பி தர்மத்தை பத்தி இவன் பேசக்கூடாது. ஏன்னா ஆள் வச்சு அண்ணாவை கொன்னுட்டு சிரார்த்தம் முடிச்சுட்டு வந்திருக்கான் அவன், இவன் பேசலாமோ? அதனால ராமர் சொன்னார், சுக்ரீவா, உலகத்துல கூட பிறந்தவன்லாம் அண்ணா தம்பி ஆயிட மாட்டான்டான்னு. ந சர்வே பிராதரஸ்தாத பவந்தி பரதோபமா. தம்பின்னா பரதன் தான்டா தம்பின்னு. இப்போ பக்கத்துல நிற்கிறான் லக்ஷ்மணன். பதினாலு வருஷம் இவருக்காக அவ்வளோ உழைச்சிருக்கான். அவனை சொல்லாம எங்கேயோ பஞ்சாக்னி மத்தியில தவம் பண்ற பரதனை சொல்லுவானே அப்படின்னா இவனை சொல்லாததுக்கு சில காரணம், அவனை சொன்னதுக்கு சில காரணம்.